விஷயம் சொன்னால், யாரெல்லாம் இதே திக்ரே கல்வியில் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்களோ அவர்கள் அடுத்த ஸ்டேஜ் படித்தரம்னு சொல்லக்கூடிய ஸ்டேஜை அடைவதற்கு ஒரு வாய்ப்பை இப்போது நம்ம வழங்குகின்றோம். அது குறித்து இப்போ பேச போகிறோம். புதுசாக வரக்கூடியவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அனைத்து மக்களுக்கும் இதை ஷேர் செய்ய மறக்காதீங்க. அல்ல எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. கணிதக்குரியவர்களே, உங்களில் யாரெல்லாம் வந்து திக்ரே கல்வி செஞ்சு அஹதியத் மையத் அக்ரபியத் இந்த படித்தரம் வாங்கியிருக்காங்களோ அவர்கள் அடுத்த படித்தரம் போவதற்கு, அது அடுத்த படித்தரம்னு சொன்னால் சீரே காபான்னு சொல்லக்கூடிய காபத்துல்லாவுடைய படித்தரம். இந்த படித்தரம் கிடச்சதுன்னு சொன்னால் நம்ம ரூஹு அங்கே போய் தவாப், அதாவது திக்ரு முடிச்சுட்டு முராக்காபாவில் அந்த காபாவை சென்று தவாப் செஞ்சுட்டு வரும். அல்ஹம்துலில்லாஹ். சில யாருக்கு இதே கண் திறக்குதோ அவங்க பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் யார் வந்து அஹதியத் மையத் அக்ரபியத் இந்த படித்தரம் வாங்கியிருக்காங்களோ அல்லது ஏதாவது ஒரு படித்தரம் வாங்கியிருக்காங்களோ அவர்கள் தங்களுடைய பெயர், அது நேம்னு போட்டு பின்னால் பெயர் தமிழில் இருந்தாலும் சரி இங்கிலீஷில் இருந்தாலும் சரி தான், பெயர்லாம் பெயர்னு போடுங்க தமிழில். ஆனால் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்ப வேணாம். ஏன்னா நீங்கள் எழுதணும். அது எப்படின்னு சொன்னால் உங்கள் பேர்னு எழுதி போட்டு நேம்னு போட்டு உங்கள் பேர் எழுதுங்க. அப்புறம் ஃபாதர் நேம் போட்டு அத்தாவுடைய பேர் எழுதுங்க. ஊர் எந்த ஊர்னு எழுதுங்க. அதே ஸ்ரீலங்காவாக இருந்தால் கீழே ஸ்ரீலங்கான்னு எழுதிருங்க. கீழே செல் நம்பர். இது 4 விஷயத்தையும் தமிழ்நாடாக இருந்தால் தமிழ்நாடுன்னு போட்டுருங்க. இந்த 4 விஷயத்தையும் நீங்கள் கட்டாயம் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன படித்ததில் இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் அதை பேசி அனுப்புங்க. இது மாதிரி நான் வந்து அதை சொல்லுங்கள், நான் எழுதிருங்க. அதாவது படித்தரம் 3வது படித்தத்தில் இருக்கிறேன், ஹதீத் மேத் பக்கத்தில் இருக்கிறேன் அப்படின்னு எழுதிட்டு, ரெண்டாவது எத்தனை வருஷமாக நீங்கள் திக்ர் செய்கிறீங்க, எத்தனை மாதம் செஞ்சிட்ருக்கீங்க, ஹதியத் படித்தரம் வாங்கிட்டு இந்த படித்தரங்களை வாங்கிட்டு எத்தனை மாதம் நீங்கள் திக்ர் செஞ்சிட்ருக்கீங்க, எத்தனை வருஷம் செய்கிறீங்க விஷயத்தை குறிப்பிடுங்க. ஏன்னா யார் வந்து இந்த படித்தரம் வாங்கிட்டு ஒரு வருஷம் அந்த அக்ரபி ஹதீத் மையத் அக்ரபியில் ஏதாவது ஒரு படித்தரம் மூலம் 3 படித்தரம் வாங்கிட்டு ஒரு வருஷம் திக்ர் செய்கிறாங்களோ அவர்களுக்கு தான் சீரே காபா கொடுப்பாங்க. அதே மாதிரி சீரே காபா யார் வாங்கினாங்களோ அவங்க 2 வருஷம் திக்ர் செய்யணும் தொடர்ந்து. தஹஜ்ஜத் தொழுகணும் 8 ரக்காத்து. இந்த காலை மாலை திக்ர் வந்து 35 நிமிஷம் சொல்லக்கூடிய திக்கரை காலை மாலை செய்யணும். ஈவினிங்கில் யூடியூப்பில் நம்ம ஷேக் வந்து திக்ர் செய்கிறாங்க 9:45லேருந்து 10:30 வர வரையும் அதில் கலந்துக்கிறலாம். காலையில் நாம் தஹஜத்தில் திக்ரு 5 மணிக்கு திக்ர் செய்கிறோம், அதில் கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தனிப்பட்ட முறையில் செஞ்சுக்கோங்க. ஆனால் 3/4 மணி நேரம் காலையில் 3/4 மணி நேரம் குறைஞ்சபட்சம் இல்லை 40 நிமிஷம் செஞ்சுட்டு யார் தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்களோ ப்ளஸ் தஹஜ்ஜத் தொழுகிறாங்களோ இவங்க 2 வருஷம் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு மஸ்ஜித் நபின்னு சொல்லக்கூடிய அந்த படித்தரம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
ஆகவே அந்த படித்தரம் வாங்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், யாரெல்லாம் சீரை காப்பா வாங்கிட்டு 2 வருஷம் இதை இருக்கிற தாஜ் தொழுறாங்களோ அவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், அவங்க பேர் எழுதிட்டு நான் சொன்ன மாதிரி எழுதிட்டு, நான் வந்து வாங்கி எத்தனை வருஷம் முன்னாடி வாங்கினேன், சீரை காப்பா வாங்கினேன், இப்போ எத்தனை வருஷமாச்சு அப்படின்னு எழுதிட்டு போனீங்கன்னா உங்கள் பேர் என்ன செய்யப்படும், அடுத்து மஸ்ஜித் நபிங்க படுத்து கொண்டு போகப்படும். இப்போது சில பேர் வந்து 7 லத்தீஃபா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இதுவரை படித்தரமே வாங்கலைன்னு சொன்னால் அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் அவங்க இருக்கிற செஞ்சுட்டு வந்தாங்கன்னு சொன்னால் 7 லத்தீஃபா, ஒரு லத்தீஃபா இல்லை, 7 லத்தீஃபா. இந்த 7 லத்தீஃபா செய்யக்கூடியவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா உங்கள் பேரையும் உங்கள் அத்தா பேர், ஊர், செல் நம்பர் அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் அதில் குறிப்பிடணும். இது மாதிரி நான் 7 லத்தீஃபா வந்து இவ்வளோ மாதமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இல்லை ஒரு வருஷம் செஞ்சிட்ருக்கேன், தஹஜத் 8 இருக்கா தொழுதுட்ருக்கேன், விடாமல் தொழுதுட்ருக்கேன், அந்த விஷயத்தை குறிப்பிடணும். அதை நீங்கள் டைப்பு செஞ்சாலும் சரி தான், அல்லது பேச அதை நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ். ஆகவே அந்த மாதிரி நீங்கள் அனுப்புனீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அது மாதிரி யார் வந்து திக்ர் செஞ்சிட்ருக்கீங்க 7 லத்தீஃபா, ஒரு லத்தீஃபா செய்கிறவங்க எனக்கு நீங்கள் பேசி அனுப்புனீங்கன்னு சொன்னால் நான் 7 லத்தீஃபா செய்கிறது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோ அனுப்பி வைப்பேன். அதை நீங்கள் என்ன செய்யணும், தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் ஒரு வருஷம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஆர்வ படித்தரங்கள், அந்த படித்தரம்னா என்னென்னு சொன்னால் நம்முடைய ரூஹா இந்த திக்ரே கல்வியை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நம்முடைய ரூஹ, அதாவது அவுலியாக்களுடைய முதல் படித்தரம் இது எங்கே இருக்குன்னு சொன்னால் 70,000 50,000 ஒளி வருடங்களை தாண்டி, அதாவது 7 வானங்களை தாண்டி இருக்கிறது. ஒளியாகப்பட்டது ஒரு செகண்டுக்கு வந்து 2 லட்சம் கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யும். அதே மாதிரி ஒரு செகண்டுக்கு அப்போ அது வந்து 50,000 வருஷங்கள் பயணம் செஞ்சுன்னா எவ்வளோ தூரம் போகுமோ நம்ம கணக்கிட முடியாது. அவ்வளோ பல கோடி மைல்களை தாண்டி தான் இருக்குது. அந்த ஹதீத் மக்கள் 7 வானங்களை தாண்டி இருக்கிறது. அந்த மக்காமில் உங்கள் ரூஹை வந்து அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த திக்ர் செய்கிறவங்களுடைய ரூஹ் அங்கே வைக்கப்படும். வச்சுட்டோன்னு சொன்னால் நீங்கள் டெய்லி திக்ர் முடிச்சுட்டு அந்த முறக்கா போல் நீங்கள் அந்த இடத்துக்கு போக முடியும். அது எப்படி இருக்குன்னு சொன்னால், அது ஒரு உலகம், வெள்ளை நிறமாக இருக்கும். அங்கே இருக்கக்கூடிய மனிதர்கள்லாம் அந்த இறைநேசர்கள்லாம் என்ன செய்ய வெள்ளை நிறத்தில் இருப்பாங்க. அங்கே இருக்கக்கூடிய மஸ்ஜிதெல்லாம் வெள்ளை நிறத்தில் இருக்கும். அங்கே நம்ம போயிட்டு ஒரு 5 நிமிஷம் அமர்ந்து இருந்துட்டு அல்லாட துவா செஞ்சுட்டு வர வேண்டியது தான். இது சில பேருக்கு இதே கண் திறந்துன்னு சொன்னால் அதை பார்ப்பாங்க. அப்போ யார் இந்த ஆரம்பப்படுத்துகிறோம் ஹதியத்து கிடச்சிட்டாவே அவர் ஒரு இறைநேசர் வாஃபாத்தாயிட்டாருன்னு சொன்னால் அவருடைய ரூஹாப்பட்டது கர்புல இருக்காது, அந்த இடத்துல போய் இறைநேசர் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கும். அவங்க அதை அந்த இடத்த அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க வெற்றி பெற்றுட்டார்கள், மறுமையிலே வெற்றி பெற்ற கூட்டத்தில் ஆகிவிடுவாருங்க. ஆகவே இதெல்லாம் ஒரு ஆன்மீகத்தில் உள்ள விஷயங்கள், மறைக்கப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக ரகசியங்கள்னு சொல்கிறது. இதை நம்ம வந்து தெளிவாக இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய கிருபையில் இந்த காலத்தில் ஆன்மீக விஷயங்கள் வந்து அதில் யாரும் தேட்டம் இல்லாதனால, தேடுனா அவங்க சரியான முறையில் அடைந்து கொள்ள முடியாதனால இதை வெளிப்படையாகவே நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னு சொன்னால் இதை வந்து மக்களுக்கு அறிவிச்சிட்டு வரோம். அல்ஹம்துலில்லாஹ். இது வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதியின் பேரில், ஷேக் அல்லாஹன் பெரியார்களுக்கு கொடுத்த உத்தரவின் பேரில் இது வந்து எல்லா மக்களுக்கும் வந்து வெளிப்படையாக சொல்ல சொன்னனால வெளிப்படையாக சொல்லி யார் தஹஜ்ஜத் தொழுகையோடு இந்த திக்ரை செஞ்சுட்டு வராங்களோ அவர்களுக்கு இந்த படித்தங்கள் கிடைக்கிது இன்ஷா அல்லாஹ். அது நம்ம சொன்ன முறையில் செய்கிறவங்களுக்கு அந்த படித்தம் கிடைப்பதற்கு நம்ம உதவி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் பெரிய படித்தரங்கள் வாங்கியிருக்காங்க. மஸ்ஜித் நபி மசீரே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மஸ்ஜித் நபி சொல்லக்கூடிய படித்தரம், அவங்க தர்பாரில் அமரக்கூடிய பாக்கியம், கபத்தில் போகக்கூடிய பாக்கியம், இது மாதிரி இந்த 7 வானங்களை தாண்டி அந்த இறைநேசர் படித்தரம் அடைஞ்சிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நாமும் முயற்சி செஞ்சால் அது கிடைக்கும், எல்லாருக்குமே கிடைக்கும். அதுக்கு என்ன ஷர்த்துன்னு சொன்னால் தஹஜ்ஜத் 8 ரக்காத் தொழுகணும். சரியா? உங்களுக்கு பெரிய ரொம்பலாம் ரொம்ப பெருசாக கிடையாது. இப்போ வாங்கு வந்து 4:30 மணிக்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சிருங்க. 3:45 எழுந்திரிச்சுங்க. உங்கள் சுய தேவை முடிகிறதுக்கு 1/4 மணி நேரம் ஆயிரும். ஒரு அரை மணி நேரம், அந்த அரை மணி நேரத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் 8 ரக்காத் தொழுவுறீங்க. ஒரு முதல் 2 ரக்காத்தில் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன சுறாக்கள், குலியால் கேப்பரும், குலோ பிரபிள் ஃபலாஸ், குலோ பிரபிள் நாஸ், இது மாதிரி 8 ரக்காத் தொழுது முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த திக்கரை ஸ்டார்ட் பண்ணி ஒரு 40 நிமிஷம் தொடர்ந்து செஞ்சிட்டிங்கன்னு சொன்னால் ஃபஜருக்கு முன்னாடி முடிச்சிடலாம். அதான் ஃபஜ் வாங்க சொல்லி ஒரு 3/4 மணி நேரம் தான் உங்களுக்கு வந்து தொழுகை நடக்கும். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடலாம், நீங்கள் வந்து வாங்க சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தொடங்கினாவே என்ன செய்யலாம், வாங்க சொல்லி ஒரு 30 நிமிஷத்தில் முடிச்சிடலாம். அப்புறம் அங்கே போய் என்ன செய்யலாம், நீங்கள் ஃபஜ்ர் போய் தொழுதுட்டு வந்துடலாம். அப்போ இந்த முறையில் உங்களோட டயத்தை நீங்கள் தர்த்தி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே வந்து நேரத்தை நம்ம தர்த்தி பண்ணுறது தான். அதே மாதிரி இது காலை திக்கர், ஈவினிங் திக்கர், அசருக்கு பின்னாடி, இல்லைன்னா மகரிப் பின்னாடி, இல்லை இஷா பின்னாடி, இல்லைன்னா தூங்குறதுக்கு முன்னாடி எது சௌரியமாக இருக்கோ இது காலை மேலே செஞ்சுட்டு வந்தாவே அல்ஹம்துலில்லாஹ் கிடைக்கும். அதுக்கு நம்ம வந்து தர்த்தி பண்ணிக்கிறோம். சரி, நம்ம அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறணும்னு சொன்னால் அதுக்கு தகுந்த தியாகங்கள், நம்முடைய நேரங்களை கொடுக்கணும். அதான் தியாகம்னா என்ன, நேரங்களை கொடுக்க வேண்டும். ஆகவே அப்படி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் ஒவ்வொருவருமே என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் இந்த பெரிய பெரிய படித்தரங்களை அடைந்து கொள்ள முடியும். அதுக்கு முயற்சி செஞ்சுன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற முடியும். ஆகவே அன்புக்கினியவர்களே, அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குது. அதனால் இவங்க யாருன்னு விரும்புறீங்களோ எனக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பிடுங்க. யாருமே எனக்கு வந்து ஃபோன் பண்ணாதீங்க.
எதாக இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா நான் நைட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு உங்களுக்கு பதில் தருவேன். ஏன்னா நான் வந்து ஏதாவது மீட் இப்போ கூட வந்து பேசிகிட்டு இருக்கேன், ஒரு ஃபோன் வந்துச்சு, அதனால் என்னுடைய இது கட் ஆகுது. அது நான் பாக்கி நேரத்தில் வந்து நம்ம மீட்டிங்கில் இருப்போம், பல விஷயங்களில் இருப்போம், அது வந்து டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. ஆகவே நீங்கள் ஃபோனு, என் நம்பர் வந்து 9976841855, 9976841855. இது வந்து எல்லாமே உங்களுக்கு எல்லா பிரச்சனைக்குமே நான் தீர்வு கொடுத்துட்டேன். இது எதுக்குன்னு சொன்னால் இந்த நம்பரு யார் வந்து இந்த படித்தரம் வாங்க விரும்புகிறாங்களோ அவங்க என்ன செய்யணும் சொன்னால் இந்த நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. 9976841855. இந்த நம்பருக்கு நான் சொன்ன விஷயத்தை அனுப்பி வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த மாதம் இந்த படித்தரம் வாங்குவதற்கு நம்ம வந்து உதவி பண்ணுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. அதனால் எந்த காரணத்துக்கு ஒன்றும் எனக்கு வந்து கால் பண்ண நினைக்காதீங்க. அல்லாஹ் உதவி செய்வான். முக்கியமானன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா நான் பார்த்துக்கிடுவேன். சில பேர் தங்களுடைய பிரச்சனையை விஷயமா சொல்கிறாங்க. அதை சொல்லும்போது அந்த பிரச்சனையை வந்து எல்லாத்துக்கும் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய வீடியோவை நீங்கள் என்ன செய்யுங்கன்னா பார்த்துட்டு அதில் உள்ளபடி எழுதி வச்சுட்டு செஞ்சாவே அல்லாஹ்வுக்கு இல்லை சரியாயிரும், 100% சரியாயிரும் அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா அல்லாஹ் தான் உதவி செய்ய, அல்லாஹ்வுடைய குர்ஆனை ஓதி நம்ம கேட்குறோம், அல்லாஹ் உதவி செய்ய போகின்றான். ஓகேங்களா? அப்போ இந்த திக்ரை செஞ்சுட்டு செஞ்சிங்கன்னு சொன்னால் சீக்கிரமே அது வந்து சிறப்பாக அது வந்து நடக்கும். ஏன்னா நம்ம ரூஹு வந்து இந்த இதே திக்ரு செய்யும்போது நம்ம ரூஹு வந்து பலமாகுது. ரூஹு பலமானவர்கள் செய்யக்கூடிய துவாக்கள் கபூலாகும், சீக்கிரமே கபூலாகும், சீக்கிரமே அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறும், அல்லாஹ்வுடைய கபூல் கிடைக்கும். ஓகேவே? அதனால் அதுக்காக தான் இந்த திக்ரு, அதாவது இதே திக்ரு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுறதுக்கும், நம்முடைய இறைநேசன் ஆகிறதுக்கும், நம்முடைய துவா கபூலாவதற்கும், நபிசுல்லாசனுடைய தரிசனம் கிடைக்கிறதுக்கும் மிகப்பெரிய பாக்கியம் இல்லையா? இது இந்த திக்ரு யாருக்கு செய்கிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் நானான்னு சொன்னால் அவங்க கனவுல நபிசுல்லாம் பார்க்கக்கூடிய பாக்கியமும், அல்லாஹ் நானான்னு சொன்னால் திக்ர்லேயே மொராக்காபாவிலேயே திக்ரு முடிச்சுட்டு மொராக்காபான்னு ஒரு ஸ்டேஜ் இருக்குது, அது சொல்லித் தருவோம் இன்ஷா அல்லாஹ். புதுசாக யார் கற்றுக்கிற விரும்புறீங்களோ எனக்கு வாட்ஸ்அப்பில் இதே திக்ர் எப்படி செய்யக்கூடிய முறை என்ன அப்படிங்கிறது கேட்டு அனுப்புனீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன் இன்ஷா அல்லாஹ். அதில் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதனை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை எனக்கு உங்களுக்கு தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.